வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து SarithaJo மீண்டும் எழுத்தாளர் கந்தர்வனின் கதையோடு. இலக்கியம் என்றால் பெரும் தவம் என்றும் வரம் என்றும் தரிசனம் என்றும் கதை விட்டு கொண்டிருக்கிற இலக்கிய சூழலில் கந்தர்வனின் எழுத்துக்கள் இருளில் அகப்பட்டு கிடப்பவனுக்கு வெளிச்ச கீற்று அப்படின்னு சொல்லலாம். கந்தர்வன் கதைகளில் உலவுகின்ற மனிதர்கள் பெரும்பாலும் கிராமத்து மனிதர்கள். அம்மனிதர்களோ வர்ணத்தின் அடிப்படையிலும் வர்க்கத்தின் அடிப்படையிலும் அடித்தட்டு மக்களாக வாழ நிர்பந்திக்கப்பட்டவர்களாகவும் உழைக்கும் மக்களாகவும் ஆணாதிக்கப்பிடியில் சிக்குண்டு கிடக்கும் பெண்களாகவும் குழந்தைகளாகவும் இருக்கிறார்கள். வெறுமனே கந்தர்வனின் எழுத்துக்கள் காலத்தில் கண்ணாடியாக மட்டுமல்லாமல் அவர் வாழ்ந்த காலத்தின் மனசாட்சியாக உழைக்கும் மக்களுக்கு ஆதரவாக பெண்ணுரிமை குரலுக்கு வலு சேர்க்கும் விதமாக சாதி ஆதிக்கத்திற்கு எதிரான மனநிலை ஏற்படுத்துகின்ற எழுத்துக்களாகவே இருக்கின்றது அப்படின்னு சொல்லி தினேஷ் பழனிராஜ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. கந்தர்வனின் கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு சீர்வாசகர் வட்டம் புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. நான் வாங்கும்போது அந்த புத்தகத்தின் விலை நூறு ரூபாய். இப்போ இரநூறு ரூபாய்க்கோ முந்நூறு ரூபாய்க்கோ வெளியிட்டிருக்காங்க. இது கிட்டத்தட்ட எத்தனை பக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி நாலு பக்கங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான தொகுப்பு. இவ்வளோ விலை கம்மியாக சீர் வாசகர் வட்டம் தொடர்ந்து நிறைய புத்தகங்களை வெளியிட்டுட்டு வருது. அந்த வகையில் இந்த புத்தகம் மிக முக்கியமான புத்தகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வாங்கினதுக்கப்புறம் கந்தர்வனின் கதைகள் தொடர்ந்து படிக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச கதையாக இன்னைக்கு நான் சொல்ல போகிற கதை காடு. காடு அப்படின்னு ஒரு தலைப்பை பார்த்த உடனேயுமே பொதுவாகவே குழந்தைகளுக்கு நான் அதிகமான கதை எழுதிட்டு இருக்கிறதுனால ஏன்னு தெரியல காடு அவ்வளோ பிடிக்கும். காட்டில் இருக்கிற யானைகள் அவ்வளோ பிடிக்கும், பட்டாம்பூச்சிகள் அவ்வளோ பிடிக்கும், எறும்பு அவ்வளோ பிடிக்கும், வண்டு அவ்வளோ பிடிக்கும், கரையான் அவ்வளோ பிடிக்கும். எதெல்லாம் பிடிக்காது அப்படின்னே சொல்லவே முடியாது. காட்டில் இருக்கிற ஒவ்வொரு உயிரினமும் அவ்வளவு பிடிக்கும். அந்த வகையில் இந்த காடு அப்படிங்கும்போது இவர் எதை பற்றி சொல்லியிருப்பார்? ஒருவேளை எது ஜெயமோகன் அவருடைய காத்து காடு மாதிரி ஒரு பெரிய விஷயத்த ஏதோ ஒன்று எடுத்து சொல்லியிருப்பாரோ, காட்டுக்குள்ளே இருக்கிற மக்களை பற்றி சொல்லியிருப்பாரோ, எதா இருக்கும் அப்படின்னு சொல்லி பெரும் ஆவலோட நம்ம தலைப்புக்குள்ளே உள்ள போகிறோம். காடு படிக்கும்போதே அவ்வளோ பிடிச்சிருந்தது. ஏன்னா அந்த கதையோட முதல் வரி அவ்வளவு ஒரு ஈர்ப்பாக இருந்துச்சு. அந்த வாசலில் இருக்கிற பூவரசு மரத்தடியில் பிள்ளைகள் கூடி செவக்காட்டை பற்றி லயத்து பேசிக்க பேசுவது அடிக்கடி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது செவக்காடுங்கிறது அந்த குழந்தைங்க ரொம்ப பேசுகிறாங்கன்னா அது எங்கே இருக்கும், அந்த செவக்காடு ஏன் குழந்தைங்களுக்கு அப்படி பிடிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் ஆச்சரியத்தோடு தான் அந்த கதைக்குள்ளே நம்ம நுழையிறோம். பிள்ளைகள் எல்லாத்துக்குமே செவக்காடு போய் வரணுங்கிறது சொல்லி ராப்பகலாக கனவு இருக்குதாமா. அப்பா, பெரியப்பா, சித்தப்பா எல்லாரும் சேர்ந்து ஒரே குடும்பமாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு பேர். அந்த வீடு ஃபுல்லாக பிள்ளைங்களா இருப்பாங்களாம். எந்நேரமும் ஒரு ஒரு பள்ளிக்கூடமே வச்சு நடத்தலாமா, அந்த அளவுக்கு பிள்ளைங்க இருப்பாங்களாமா. செவக்காட்டுக்கு பெரியப்பா தான் போய் வருவாராம். பெரியப்பா பொறுப்பில் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால பெரியப்பா தான் போ போயிட்டு வருவாராம். அது மட்டும் கிடையாது, பெரியப்பா வந்து ஆயக்குடி புஞ்ச விவசாயம், புஞ்சையில் மல்லி விதைப்பு, கம்பு விதைப்பு, கேப்ப நடுகை, இது எல்லாமே வந்து பெரியப்பாவோட ஒரு மேற்பார்வையில் தான் இருந்துகிட்ருக்குது. பெரியப்பா கிட்ட பிள்ளைங்களை அவ்வளோ சீக்கிரம்லாம் நெருங்கிலாம் போய் எதையுமே கேட்டுற முடியாது. அப்பா சித்தப்பாக்கள்லாம் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க போய் வந்து நின்னாங்கன்னாவே அவங்க காலை பிடிச்சி தொங்குறதும் அவங்க வேஷ்டியை சுற்றி விளையாடுறதும் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அப்படியெல்லாம் போய் வந்து பிள்ளைங்க வந்து பெரியப்பாட்ட ஒட்டிடவெல்லாம் முடியாது. தூரத்துலேருந்து வரும்போதே ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே வருவார். ஏல கரடி மாதிரி முடி கிடக்கு, போய் வெட்டிட்டு வாவே அப்படின்னு சொல்லுவார். யாராவது உட்காந்துருந்தா ஏ முழங்கால காட்டாத தரித்திரம் தரித்திரம் அப்படின்னு சொல்லுவார். யாராவது கன்னத்தில் கை வச்சுட்டு உட்காந்துருந்தா கன்னத்தில் கை வைக்காத, தலையை சொரியாத, விரலை நீக்கி சப்பாத, அப்படி பண்ணாத இப்படி பண்ணாத. ஐயோயோ பெரியப்பாவோட குரல் என்றைக்குமே எனக்கு அதிகாரமாகவே தான் தெரிஞ்சிட்டு இருந்தது. எல்லாமே தரித்திரம் தரித்திரம்னு வேற சொல்லுவார். ரொம்ப சின்ன பிள்ளைங்கன்னா மூக்கில் குருணி இருக்கு பாரு, சிந்த சொல்லுவாங்க அம்மாவை, போ போ அப்படின்னு சொல்லி மூஞ்சியை சுழிச்சுக்கிட்டு வேற சொல்லுவார். இப்படி எல்லாருக்குமே பெரியப்பாவை பார்த்தா ஒரு பயம். அவருக்கு அவர்கிட்ட கொஞ்சம் குழாவெல்லாம் குழந்தைங்க முடியாது. பெரியப்பா வந்து வடக்கு காடு, தெற்கு காடு, ஆயக்குடி புஞ்சை, தூரத்தில் வயல் இதெல்லாம் போயிட்டு இருந்தப்போ ரொம்ப களைப்பாக இருப்பார். கொடி கொடியாக ஓடி வர்ற வேர்வையை அஞ்சு தடவை துடைப்பார். எனக்கு இந்த இடத்த படிக்கும்போது எவ்வளோ அழகான வார்த்தை, அந்த வேர்வை கொடி கொடியாக வருது அப்படிங்கிறது யோசிச்சு பார்க்கும்போது ஆமாம்ல, வேர்வை மேலேருந்து கீழே வரும்போது ஒரு கொடி படர்ந்து கீழேருந்து மேலே போகும், ஆனால் வேர்வை வந்து கொடி கொடியாக கீழே வருது அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தை எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அப்போ அந்த கொடி கொடியாக வேர்வையை வந்து பெரியப்பா துடைப்பாராம். ஒரு ஈயச்சொம்பு நிறைய நீராகாரம் கொண்டு வந்து கொடுத்தா அப்படியே அந்த தொண்டைக்குழி மேலேயும் கீழே இறங்க மடக்கு மடக்குன்னு குடிப்பாராம். ஆனால் அந்த செவக்காட்டுக்கு போயிட்டு வருவார் பாரு, அன்னைக்கு மட்டும் அம்புட்டு கொலையாக இருக்கும் முகம். சிரிப்பு கூட்டி பேசுவார், பண்ணையாளுங்கள்ட்டெல்லாம் ரொம்ப பிரியமாக இருப்பார், யாரை பார்த்தாலும் ரொம்ப மிரட்ட மாட்டார், எப்போ இருக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி நினைக்கிற மாதிரி இருப்பார். பிள்ளைங்கள அண்ணன் ஒருத்த மட்டும்தான் இது வரைக்கும் பெரியப்பாவோட செவக்காட்டுக்கு போய் வந்திருக்கிறா. போன அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அண்ணனை விரட்டி விரட்டி, ஏ செவக்காடு அப்படி இருந்ததா, இப்படி இருந்ததா, அங்கே என்ன இருந்தது, என்ன சாப்பிட்ட, என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அண்ணனும் கதை கதையாக சொல்லிகிட்டே இருப்பான். வீட்டிலேருந்து செவக்காட்டு ரொம்ப தூரத்தில் இருந்தது. ஊர்கோடியில் வீடுகள் முடியும் இடத்துல சூளை இருக்குது. சூளையை தாண்டி உடஞ்ச பானைகளும் சட்டிங்களும் கிடந்து அங்கே பயமுறுத்தும். அதை தாண்டி தெக்கு காடு, வண்டிப்பாதை ஓர புதர்களும் பு புட்களும் மண்டி இருக்கும். அதை தாண்டி காட்டுப்பாவை, பள்ளிவாசல், வெகு காலத்து ஓடுகளும் ஒன்றா நிறைஞ்சு நிற்கிற அந்த இடம். அதையும் தாண்டி போனால் மேடு வரும். அடிவாரத்தில் ஒரு ஊரே இருக்கும். மேலே ஏற ஏற மண்ணு நிற செவப்பாய்க்கிட்டே வரும். அடிவாரத்திலிருந்தே பனைமரம் கூட்ட கூட்டமாக நிற்கிறது தெரியும். போக போக பனைமரம் கருப்பும் பச்சையுமா கண் கூச வைக்கும். சின்ன பையன் பெரிய பயலாகிக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அரை பனைமரம் ஏ ஏறிட்டான், முக்கா பனைமரம் ஏறிட்டான், முழு பனைமரத்தை ஏறிட்டா பையன், நுங்கு வெட்டி தள்ளிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்போ கூட அந்த ஊர்க்காரங்க ஒரு வளர்ச்சியை கூட பனைமரத்தோடு தான் தொடர்புபடுத்துகிறாங்க. அப்போது இந்த பனைமரம் வந்து அந்த காலத்தில் மனுஷங்களோட மக்களோட வாழ்க்கையில் எவ்வளவு இரண்டுற கலந்துருக்குது. இன்றைக்கி கிராமப்புறங்களில் கூட பனைமரங்கள் வந்து பார்க்குறதுக்கு அரிதான ஒரு விஷயமா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி இதை படிக்கும்போது எனக்கு தோணுச்சு. பனைமரத்துலேருந்து சின்ன வயசில் நிறையா நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அந்த பனைமரத்தில் இருக்கிற நொங்கு, அந்த பனம்பழம், பனங்கிழங்கு சாப்பிட்றது, இப்படி பனை மரம்னு சொன்னாவே நம்மளுக்கு இவ்வளோ நினைப்புகள் வருதே. அப்போது இந்த பனைமரத்தை பின்னாடி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்ததுக்குள்ளே போகிறேன். அப்போது அந்த நொங்கு, முக்கியமாக நொங்கு, அந்த பனம் யார் நொங்கு அதிகமாக சாப்பிட்ருக்குறாங்களோ அவங்களோட பெருவிரல் கருத்து போயிருக்குமா. நொங்கு சாப்பிட்றது ஒரு பெரிய கலை அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்காரு ரொம்ப அழகாக. நொங்கு நொங்கு வந்து அவ்வளோ அருமையாக அந்த பெருவிரலை விட்டு அழகாக சாப் அப்படியே எடுத்து சாப்பிடுவாங்களாம். ஸோ அப்படி இந்த செவக்காட்டில் வந்து இவ்வளோ இருக்கும், அந்த மகிமை சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லுவார். என்னையும் கூட்டிகிட்டு போக சொல்ல அப்படின்னு சொல்லி அண்ணங்கிட்ட நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ தான் பால் குடி மறந்துருக்கேன், உன்னை எப்படிலாம் கூட்டிகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லுவார். எனக்கு கால் வலிக்கும்ல அப்படின்னு சொல்லி, ஐயோ எனக்கு கால் வலிக்கலையே, வலிக்காதே. அதனால பெரியப்பாட்ட கேட்டதுக்கப்புறம் பெரியப்பா இப்படி சொன்னதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து பெரியப்பாவையே சுற்ற ஆரம்பித்தான். ஈஸ்வரி தண்ணி கொண்டா அப்படின்னு சொன்னால் உடனே எடுத்துகிட்டு போய் நிற்பான். அப்புறம் உடனே ராமு ராமு அப்படின்னு கூப்பிட்டா உடனே ஓடி போய் நிற்பா. என்ன பெரியப்பா அப்படின்வா. அத என்னல அப்பாவை கூப்பிட்டு நீ வந்து நிற்க அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை அப்பா அங்கே இருக்காங்க அப்படின்னா, சரி களஞ்சிக்கு போய் தண்ணி பாய்தான்னு பார்த்துட்டு வரணும், போய் அப்பாட்ட சொல்ல, இல்லை நானே போய் பார்த்துட்டு வருதே அப்படின்னு சொல்லி ஓடி போவான். இப்படி பெரியப்பா முன்னாடி நிற்கிறது, பெரியப்பா பார்க்குற மாதிரி நிற்கிறது, அப்புறம் போயிட்டு வந்து வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்குறது, அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தா. என்னல என்னாச்சுல உனக்கு அப்படின்னு பெரியப்பா கேட்கும்போது, பெரியப்பா என்னையும் செவக்காட்டி கூட்டிகிட்டு போவேன் பெரியப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறான். பாதிக்கு மேலே அவனுக்கு அழுகையே வேற வந்துருச்சு. பெரியப்பா அவனை மேலே கீழேயும் பார்த்தாரு. டவுசருக்கு கீழே கால் நீளமாக இருக்கிறத பார்த்துட்டு புன் சிரிப்போட, சரி சரி நாளைக்கு போவோம்ல அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு ராத்திரியெல்லாம் தூக்கமே வரல. பெரியப்பா பக்கத்துலேயே படுத்துக்கிட்டா. ராத்திரி பெரியம்மா பால் டம்ளரோட வந்து இவனை பார்த்ததே அம்புட்டு தூரம் நடந்துருவியாடா ராசா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே இவன் தலையை வேக வேகமாக ஆட்டுறான். பெரியப்பா பார்த்து சிரிக்கிறாரு. அவெல்லாம் செவக்காட்டை பற்றி தான் அண்ணன் அம்மா பெரியம்மா சின்னம்மாக்கு சொன்ன கதைகள் ஞாபகத்தில் மாறி மாறி அப்படியே கனவுலையே கிடந்து பய உள்ள துடிச்சு கிடக்குறான். பெரியப்பா இவன் காலை தட்டுனதும் எழுந்து பார்க்குறான், இருட்டாயிடுச்சு, புறப்படு புறப்படு அப்படின்னு சொல்லும்போது, என்னது இருட்டிலேயே கூட்டிகிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி பார்க்குற பெரியப்பாவோட நடந்து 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 போகிறா. உண்மையில் ஒரு தொங்கு ஓட்டம் தான் நடக்குன்னு கூட சொல்ல முடியாது. தெரு தெருவா நாய்கள் வேற குறைக்குது. சூளையை தாண்டி தெற்கு காட்டில் நுழையும் போது மங்கலாக பாறை தெரியுது. ரெண்டு பக்கங்களையும் புதர் வேற மண்டி கிடக்குது. பெரியப்பா எதையும் சட்டப்படாமல் விறு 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 விறுன்னு போகிறாரு. இவனுக்கு கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. பெரியப்பா வெடுக்குன்னு ஏதாவது சொல்லிட்டு வரோன்னு வேற பயம். வேகமாக ஓடுறது, அப்புறம் கொஞ்சம் காலார மெதுவாக நடக்கிறது. அப்போ பார்த்தா பெரியப்பா ரொம்ப தூரம் வேற போயிருப்பார். மறுபடியும் ஓடுவான். அடிவாரத்துக்கு போகும்போது சாம்பல் நேரத்தில் பொழுது அழகாக விடிஞ்சுது. அவன் அந்த மாதிரி பார்த்ததே இல்லை. மேலே செவக்காட்டுக்கு சலனம் இல்லாமல் கிடந்துச்சு. அந்த செவக்காட்டை பார்த்துக்கிட்டே போகிறான். சுற்றியும் புதர் மண்டி கிடக்குது, இறுகி போய் கிடக்குது. பாதம் முழுசு மண்ணில் புதைய புதைய நடக்கிறான். மண் அப்படியே செவந்த நேரத்தில் இருக்குது. அதெல்லாம் காலெல்லாம் செவப்ப மாறி போச்சு. அப்படியே போய்கிட்டே இருக்கிற ஒவ்வொரு குடிசையாக தென்படுது. அப்போது எதிரில் ஒருத்தர் செவப்பு வேட்டியை கட்டிக்கிட்டு வராரு. ஏலா இந்த மண்ணுக்கு வெள்ளை வேட்டியை கட்டினாலும் கூட செவப்பாக தான் ஆகி போயிரும்ல அப்படின்னு பெரியப்பா சொல்கிறாரு. அப்படியே கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பனைமரங்க, ஒரு ஜான் இடைவெளி கூட கிடையாது. நெருங்கிட்டே வந்துச்சு. அப்படியே பச்சை ஓலை, அப்படியே சல சல சலன்னு சத்தம், எல்லா பனைகளும் குல குலையா நொங்கு தொங்குது. இண்டு இடுக்கு எல்லாம் பனைமரமாகவே இருக்குது. குட்டி பனைமரங்க, குட்டி பனைமரத்தில் பக்கத்தில் இருக்கிற வாழை மரங்களில் வாழை இந்த மாதிரி எல்லாமே அப்படியே காய்ச்சி காய்ச்சி தொங்குது. அவனுக்கு இது எல்லாமே புதுசாக இருக்குது. நாவோட குருவியோட கிளியோட சத்தம் எல்லாமே கேட்டு பனங்காட்டோட சலசலப்பு எல்லாம் சேர்த்து அவனுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்து. இந்த சத்தமெல்லாம் காட்டோட மௌனத்தை அப்படி கலைச்சிருச்சு. அப்படியே இளங்காத்து வீச ஆரம்பிக்குது. மூணு வெள்ளாடுகள் அங்கே தெரிஞ்சுது. தேல பார்க்குற அப்படி ஆடு அம்புட்டு பெருசாக தாமலா இருக்குது, இங்கே இருக்கிற பயிருக்கு அம்புட்டு, இந்த செவக்காட்டு பயிரை சாப்பிட்டா ஆடு வந்து மாடு மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாரு. அது பெரியப்பா இதெல்லாம் கேட்டுக்கிட்டே வராங்க. ஒரு இடத்துல ஏராளமான ஓலையை வெட்டி அடுக்கி வச்சு கல்லை மேலே வச்சுருக்குறாங்க. பச்சை ஓலை வாசம் அங்கேருந்து ஆகாயத்து வரைக்கும் தூக்கி வீசுச்சு. வீடு மேயே இங்கே வந்து தான் ஓலை எடுத்துகிட்டு வருவாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிறான். கால் வலிக்குது, மலை உச்சிக்கு ஏறுறது மாதிரி இருந்துச்சு. கால் வலிக்கு இதமாக கண்ணில் பாலூட்டுற மாதிரி சுகமாக பச்சை நிறங்கள் அப்படியே நுங்கெல்லாம் காய்ச்சி தொங்குது. செம்மண் வாசமும் அந்த காற்று அவனை அந்த கால் வலியை பறந்தோட செஞ்சிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். மெதுவாக ஒத்தையடி பாதையை விட்டு பக்கத்தில் நடந்த இளஞ்செடிகள் அப்படியே மிருதுவாக காலில் தடவி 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 ஏன்னா வலிக்குதா அப்படின்னு சொல்லி தடவுற மாதிரியே அவனுக்கு இருந்துச்சான். ஊருக்குள்ளேயும் வயக்காட்டுக்குள்ளேயும் பார்த்தறியாத செடிகள் எல்லாம் அங்கே பார்க்குறான். அதா இருக்கு பாரு, அதுதான் நம்ம தோப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அவன் அப்படியே மேலே பார்க்குறான். வேலியெல்லாம் தாண்டி அவ்வளோ அருமையான தோப்பு. பெரியப்பா சொந்த தோப்புக்களை நடக்கிற போது நின்று நிதானிச்சு பனைகளை ஆராய்ஞ்சுக்கிட்டே நடந்தார். விழுந்து கிடந்த பனைமட்டைகளை உத்து பார்க்குறாரு. மேலே அண்ணாந்து பழ ஓலைகளை கவனிக்கிறாரு. தூரத்தில் குடிசை தெரிஞ்சுது. சிவப்பு வேட்டியை கட்டின ஒருத்தர் நடமாட்டம் தெரிஞ்சுது. பெரியப்பா இங்கிருந்து குரல் கொடுக்குறாரு, பாட்டையா ஓலை வெட்டினீரா அப்படின்னு கேட்குறாரு. முதல்ல வாங்குங்க, வந்து பேசலாமில்ல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவர் அண்ணாந்து பார்த்து பனைமரங்களை நுங்கு குல குலையா சரிஞ்சு கிடக்குது. அதை பார்த்துக்கிட்டே வர்றாரு. பணத்தை கொண்டு வந்து கொடுக்க வீட்டுக்கு எப்போதாவது தான் வருவார் இந்த பாட்டையா. அப்போ பார்த்துருக்குறான் இவன். பர்மாக்காரவக மகனா தம்பி வாங்க அப்படின்னு சொல்லி அவர் இந்த குட்டி பையனை பார்த்தவொடனே சொல்கிறாரு. வெயில் அப்படியே கை காலெல்லாம் படப்பட அவனுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அப்படியே மேலே பார்க்குறான். மேகங்கள் எல்லாம் அப்படியே பறந்து போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. மரங்கொத்தி ஒன்றை பார்க்குறான். அது வக்கனையாக கொத்தி கொத்தி மரத்தை கீ கீ கீன்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே போகிறா. பெரியப்பா ரொம்ப இயல்பாக தான் இருந்தார். பாட்டையா வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டாரு. அருவாள் எடுத்து இடுப்பில் சொருக்கிட்டு பனைமரம் ஏறினார். கண்ணு மூடி திறக்கிற நேரத்துக்குள்ளே மூணு கொலையை வெட்டி பட படன்னு போட்டுட்டாரு. தராரு. இவனும் குடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஓலையை வெட்டி.
பட்டையை பிடிக்கிறாரு. பெரியப்பாவுக்கு ஒரு பட்டை, இவனுக்கு ஒரு பட்டை கொடுத்து அதில் கொஞ்சம் பதனியை ஊற்றுறாரு. பதனியையும் இவன் வாய் நிறைய அப்படியே குடிக்கிறான். பாட்டையா இவனை கூட்டிக்கிட்டு தோப்பு பூரா சுற்றி காமிக்கிறாரு. வெயிலில் மேலே கீழே எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போது அவனுக்கு அப்படி பிடிச்சிருந்து இப்படியே வடக்க பார்த்து கீழே இறங்குனா கடல் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஐயோ இங்கேயே இருந்துக்கலாம் போல இருக்குதே அப்படின்னு அவன் நினைக்கிறான். குடிசைக்கு வந்ததும் பாட்டையாவை கருப்பட்டி சாப்பிட்றதுக்கு வேணும்னு கேட்குறா. அவர் எடுத்து கொடுக்குறாரு. கடிச்சு திங்கிறா. ரொம்ப திகட்டிடுச்சு. ஆ இதை தாண்டி போனால் கடல் வந்துருமாமில்ல, அங்கே போகலாமில்ல அப்படின்னு அவன் நினைக்கிறான். செவக்காட்டில் இந்த கோடியிலேருந்து அந்த கோடி வரைக்கும் நடந்து பார்க்கணுன்னு வார வாரம் வைத்திய கருப்பன் மூலிகை பறிக்கிறதுக்கு வருகையில் செடி கட்டணும் அப்படின்னுலாம் நினைக்கிறான். அந்த பக்கமாக இருக்கிற கடலை போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறா. பெரியப்பா பாட்டையோட தோப்புக்குள்ளே போனார். இரவில் இந்த பனங்காட்டுக்குள்ளே நிலா வரும், கடல்லேருந்து குளிர்காத்து வரும், புட்டு பழம், வெள்ளரிக்காய், பதனி, நுங்கு எல்லாம் வயிறு நிறையும். பாட்டையா ஒரு பனையிலேருந்து மறுபனைக்கும் அப்படியே தாவி தாவி ஏறுறதை பார்க்குறான். இப்படி பிடிச்சி போச்சு. பனங்காட்டை பற்றி நிறைய கதைகள் சொல்லலாம். பள்ளிக்கூடம், கணக்கு வாத்தியார், இந்த வேதனை எதுவுமே இருக்காது. காலமெல்லாம் இந்த காட்டிலே வாழ்ந்துரும் போல இருக்கே அப்படின்னு அவன் நினைக்கிறான். பெரியப்பா பாட்டையாவிடமிருந்து என்னவோ கோவமாக பேசிக்கிட்டே வராரு. பாட்டையா குடிசைக்குள்ள போய் திரும்புறாரு. பெரியப்பா கிட்ட இருந்த கொஞ்சம் ரூபாயில கொடுத்துட்டு சொல்றாரு, ஓலை வாங்கினவங்க கருப்பட்டி வாங்கினவங்க எல்லாம் சனிக்கிழமை பணம் கொடுப்பாங்க ஐயா. நான் ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைய சத்தியமாக வீட்டில் விட்டுட்டு பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்றேன் ஐயா. பெரியப்பா நாலஞ்சு தடவை அப்படியே அவரை திரும்பி திரும்பி பார்க்குறாரு. சரி சரி புறப்படு அப்படின்னு சொல்கிறாரு. வயிறு பலாப்பழம் மாதிரி கனத்துது. மெதுவாக எழுந்து பெரியப்பா கூட நடந்தான். பாட்டையா கொஞ்சம் தூரம் வர நடந்து வந்தார். தம்பி இரு, கொஞ்சம் ப பயத்தங்காய் பறித்து தரேன் அப்படின்னு சொல்லி கை நிறைய பயத்தங்காயை பறித்து கொடுக்குறாரு. பசு மாங்காயை கொடுக்குறாரு. பானையில் தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்கும்போது ஒரு சத்தம் வர மாதிரி வயிறு கடமுட கடமுடன்னு சத்தம் போடுது. பாட்டையா விடாமல் அதை இதையும் கொண்டு வந்து கொடுத்தாரு. சுள்ளுன்னு பனங்காட்டு வெயில் வாசத்தை எல்லாம் அள்ளி வந்து இவனோட நாசிக்கு கொடுத்துச்சு. மயக்கமாக வந்துச்சு இவனுக்கு. இந்த காட்டை விட்டு வீட்டுக்கு திரும்ப எந்த விதத்துலேயும் அவனுக்கு மனசே இல்லை. கண்ணு பார்க்குற இடமெல்லாம் மனசு அப்படியே உட்காந்துச்சு. வரமாட்டேன்னு அழுகையாக வருது அவனுக்கு. அடிவாரத்துல நின்று ஏக்கமாக பார்த்துக்கிட்டே இருந்தான். நினச்சி வச்ச மாதிரி வீடு வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு பனங்காட்டுக்கு போய் வந்த பெருமை எல்லாம் பீத்த கூட அவ இல்லை. ஏன்னா முதல்ல அப்படி தான் நினச்சி வச்சிருந்தான், வீட்டுக்கு வந்தோன்னு பீத்தணும்னு. ஆனால் அதெல்லாம் இல்லை, சாதாரணமாக சொல்லிட்டு நிறுத்திட்டான். பனங்காட்டோட வாசமும் அழகு செம்மண்ணும் இவனை எங்கே போனாலும் சுற்றி சுற்றி வர ஆரம்பிச்சுது. ஞாயிற்றுக்கிழமை பாட்டையா ஒரு ஓலைப்பெட்டி நிறைய கருப்பட்டியோடு வந்தார். பெரியப்பா கிட்ட பணத்தை கொடுத்தாரு. போய் இலை போட்டு அம்மா சாப்பாடு போட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சு திண்ணையில் உட்காந்தோன்னே, பாட்டையா பொழுது சாயம் இருக்குது, செவக்காட்டுக்கு போகலையா அப்படின்னு சொல்லி பெரியப்பா கேட்குறாரு. பாட்டையா ரொம்ப சோம்பலோட சொன்னார், என்னத்தை போக சொல்கிறீங்க ஐயா, ராத்திரி எல்லா காற்றுக்கு ஓலை சத்தம் அப்படியே சலசலான்னு வீசிக்கிட்டே இருக்குது. பனங்காட்டு நரிக அப்படியே சேர்ந்து கத்து ஊளையிடுதுங்க. வெட்டி போட்டால் சேதி சொல்ல ஒருத்தன் கூட கிடையாது. ரெண்டு போடுறாங்க தூரத்தில் ஒரு குடிசை கூட கிடையாது. குழந்தைங்கள்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஒரு சான் வயிற்றுக்காக அனாதையாக அங்கே கிறங்கு கெ கிறங்கி கிடக்க வேண்டியதாக கிடக்குது. மரத்துக்கு மரம் தாவிட்டு பொழப்பு ஓடுது. இப்போல்லாம் பயமாக இருக்குதுங்க ஐயா, அங்கே நான் ஒத்தையில் படுக்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிக்கிட்டே பாட்டையா மெதுவாக எழுந்து ஏக்கத்தோட சிமெண்ட் திண்ணையில் கோலமழியாத வாசலையும் பார்த்துட்டே நடக்கிறாரு. ஒருத்தருக்கு சந்தோஷமாக இருக்கிற ஒரு இடம் இன்னொருத்தருக்கு எவ்வளோ ஒரு கோபத்தையும் ஆற்றாமையும் கொடுக்குது அப்படின்னு சொல்லி படிக்கும்போது தோணுது.
ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம ஆசைப்படுவோம், ஆனால் அதனோடையே வாழும்போது அது வெறுத்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக கதை வழியாக சொல்லியிருப்பார். மீண்டும் அடுத்த கதையோடு வருகிறேன். நன்றி, வணக்கம்.